வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி காந்தியாரினுடைய சபர்மதி ஆசிரமத்திலே இருந்து நானூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலே இருந்த தண்டி என்னும் கடற்கரை ஊருக்கான பயணம் புறப்பட்டது. அதைத்தான் வரலாற்றில் தண்டி யாத்திரை என்று சொல்லுகிறோம். உப்பு எங்கள் உரிமை, அதற்கு வரி கட்ட மாட்டோம் என்பதுதான் அந்த பயணத்தினுடைய அடிப்படை நோக்கம். அதில் இந்துக்கள் இஸ்லாமியர்கள் என்கிற பிரிவினை இல்லாமல் எல்லோரையும் ஒன்று சேர்த்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்று காந்தியார் விரும்பினார். அதனால் அந்த யாத்திரையின் இடையில் தான் கைது செய்யப்பட்டால் அடுத்த தலைவராக தியோஸ் அப்பாஜி என்னும் இஸ்லாமியர் இருப்பார் என்று அறிவித்தார். இஸ்லாமியரின் வீடுகளில் தான் பயணத்தின் போது தங்குவதாகவும் சொன்னார். அது மட்டுமல்லாமல் இடையிடையே குரானும் ஓதப்பட்டது. ஆனாலும் கூட இது புனித பயணம், அந்த தண்டி என்பது புனித ஸ்தலம், ஸ்ரீதேவி கூட கதர்தான் உடுத்தியிருந்தாள் என்பது போன்ற இந்து மத சொல்லாடல்கள் இஸ்லாமியர்களிடத்திலே சலசலப்பை ஏற்படுத்தியது. சவுக்கத் அலி சொன்னார், எங்களுக்கு இந்த யாத்திரையை விட இஸ்லாமியருக்கான வகுப்புரிமையை பெற்றுத்தருகிற போராட்டம் தான் முதன்மையானது, இதில் எங்களுக்கு ஈடுபாடு இல்லை என்றார். அப்போதே இந்து முஸ்லீம் என்கிற பிரிவினை எழத் தொடங்கிவிட்டது.